Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் இந்தியாவை தவிர ஃபாரின்ல ரிலீஸ் ஆன ஒரு ஹாலிவுட் படம். படத்தோட நேம் மங்கி மேன். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. இந்த படம் என் ஃப்ரெண்டு மூலம் எனக்கு கிடச்சிச்சு. ஆக்சுவலாக இந்த படம் இந்தியா ரிலீஸ் ஆகலை. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனு கூட வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டார்டிங்கில் ஹீரோவான தேவ் பட்டேல் லோக்கலாக நடக்கிற பாக்ஸிங் மேட்சஸில் கலந்துக்கிறாரு. அந்த மேட்ச்சில் கலந்துக்கிட்டு தோற்று போயிடுறாரு. இதேமாரி நடக்கிற அடுத்தடுத்து நடக்கிற மேட்சஸ்லையும் இவர் அப்பப்போ தோத்துட்டு தான் இருப்பார் போல. இதை பேஸ் பண்ணி அவருக்கு வர இன்கம்ல தான் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு ஒரு லட்சியம் இருக்கு. அது என்னன்னா, ராணா சிங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸரை கொல்லணுங்கிற எய்மோட இருக்காரு. ராணா சிங் அரசியல் செல்வாக்கு இருக்க ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர். அந்த ராணா சிங் அடிக்கடி வந்துட்டு போற பெரிய ஹோட்டல், அந்த ஹோட்டலை பத்தி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு அந்த ஹோட்டல்ல போய் ஜாயின் பண்றாரு. அந்த ஹோட்டல்ல பார் செட்டப் எல்லா செட்டப்பும் இருக்கு. பெரிய விஐபிஸ்லாம் வந்து போற ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்குள்ள இவர் கிட்டத்தட்ட சர்வர் மாரி ஜாயின் பண்றாரு கிச்சன்ல. அங்க எல்லா வேலைகளையும் பாக்குறாரு. அங்கேருந்து அங்க இருக்க ஒருத்தவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பிடிச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நெக்ஸ்ட் லெவல் போறாரு. நெக்ஸ்ட் லெவல் போய் விஐபிஸ்லாம் இருக்கிற அந்த ஒரு பார் மாதிரி இருக்க செட்டப்ல போய் சர்வ் பண்ற, ட்ரிங்க்ஸ் எல்லாம் சர்வ் பண்ற சர்வர் மாதிரி நெக்ஸ்ட் லெவல் போயிடுறாரு. அங்க போய் டெய்லி அந்த ராணா சிங் வருவானா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல ஹீரோ அந்த ராணா சிங்கிற போலீஸ் ஆஃபீஸரை பார்க்கறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ வில்லனான ராணா சிங்கை கொன்னாரா இல்லையா, இது அந்த ராணா சிங்கை கொல்றதுக்கான காரணம் என்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் மங்கி மேன். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது இந்த படத்துல வர ஆக்ஷன் சீக்வன்ஸை சொல்வேன். இந்த படத்துல எனக்கு தெரிஞ்ச நாலு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்க மாதிரி இருந்துச்சு. நாலு ஆக்ஷன் சீக்வன்ஸும் டெக்னிக்கலாக செம சூப்பராக இருக்கும். ஆக்ஷன் சீக்வன்ஸில் எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு, இந்த டெக்னிக்கல் விஷயங்கள்லாம் சூப்பராகவே இருக்கும். இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும். ஒரு சேஸ் மாதிரி வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஸ்டார்ட் ஆகி சேஸ் மாதிரி வரும். செகண்ட் ஹாஃப்லையும் கிளைமேக்ஸில் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸும் தரமாகவே இருக்கும். அந்த ரெண்டு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் ஆக்ஷன் சீக்வன்சஸோட டெக்னிக்கல் விஷயங்கள் இல்லாமல் அதை கொரியோகிராஃபி பண்ண வகையிலையும் சூப்பராகவே இருக்கும் ஆக்ஷன் சீக்வன்ஸு. ஸோ இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பலம்னு சொல்லுவேன். ரெண்டாவதாக இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களை சொல்லுவேன். டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், இந்த மூணு விஷயங்களும் ஃபைட் சீக்வன்ஸ் மட்டும் இல்லாமல் படம் ஃபுல்லாகவே சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு படம் பார்த்தா தெரியும், ஒளிப்பதிவு இந்த படத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நிறைய க்ளோஸ் அப் ஷாட்ஸு, அப்புறம் ஒளிப்பதிவு ஃபைட் சீக்வன்ஸில் எடுத்த விதமும் சரி, ரொம்ப வித்தியாசமாக ஒளிப்பதிவுங்கிற வகையில் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்வேன். ஏன்னா ஹீரோ குண்டடிப்பட்டு ஒரு சாக்கடை மாரி இருக்கு, அந்த மும்பையில் சாக்கடை மாரி இருக்க ஒரு பிளேஸ்க்குள்ளே மேலேருந்து உழுவுற மாரி இருக்கும். அந்த இடத்துல அவங்க ஒளிப்பதிவுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய இடங்கள்ல இந்த படத்தோட ஒளிப்பதிவு ரொம்ப யூனிக்காகவே தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த படத்தோட பரபரப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் எடிட்டிங் பற்றி சொன்னால் இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு நான் லீனியரில் தான் போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஹீரோ ப்ரெசன்ட்ல இருக்கிறது, ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கிறது அப்படிங்கிற வகையில் மாற்றி மாற்றி நான் லீனியரில் தான் போகும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக. இந்த இடங்கள் எல்லாம் எடிட்டிங் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த படத்தை டூ ஹவர்ஸில் கரெக்டாக தேவையான சீன்ஸை மட்டும் வச்சு கட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவேன். ஸோ இந்த படத்தோட ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங்கிற மூணு விஷயங்களும் இந்த படத்தோட மிகப்பெரிய பலன்னு நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் நினைப்பட்ட இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராகவே இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஹீரோவான தேவ் பட்டேல் தேவ் பட்டேல் தான் இந்த படத்தோட டேரக்டரும் கூட. இது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி சொல்லணும்னு நினச்சேன், இப்போ தான் சொல்கிறேன். இந்த படத்தோட ஹீரோவும் டேரக்டரும் ஒன்று. அதை புரிஞ்சுக்கிட்டு ஹீரோ சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அந்த வெஞ்சன்ஸுங்கிறது அவருக்குள்ள எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத அவரோட பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் நல்லாவே வெளியில கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த இந்த படத்துல நெகட்டிவ் கேரக்டர்ஸ் பண்ண ரெண்டு கேரக்டரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையில் இந்த படத்தில் நடித்தவங்க எல்லாருமே நல்லாவே பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவாக எனக்குப்பட்டது ரெண்டு விஷயங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று ஸ்டோரி, இன்னொன்று ஸ்க்ரீன் பிளே. ஸ்டோரி நம்ம ஆல்ரெடி பார்த்து பழகுன ரொம்ப பழைய ஸ்டோரி. எம்ஜிஆர் காலத்துலேருந்து இதே ஸ்டோரியை தான் எடுத்துட்டு இருக்காங்க. எப்போதான் மாறுவாங்கன்னு தெரியல. இது அப்படியே ஹாலிவுட்ல போயிருக்கு. ஹாலிவுட்ல இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கேட்டகரிலையும் பார்த்தா இதே ரிவ ரிவெஞ்ச் ஸ்டோரி கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஸ்டோரிஸ் வந்திருக்கும். இது ஒரு லட்சத்தி ஒன்றாவது ஸ்டோரினே சொல்லலாம். ஸோ ஸ்டோரிங்கிறது ரொம்ப ரொம்ப பழைய ஸ்டோரி. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே நம்மளால ஈஸியாக யூகிக்கக்கூடிய ப்ரெடிக்டபிள் மோட்ல தான் போடுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் லீனியர்ல தான் ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சீன் ஸ்டார்ட் ஆனா அந்த சீன் எங்க போய் முடியுங்கிறத நம்மளால ஈஸியாகவே கெஸ் பண்ண முடியும். ஒன்ஸ் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இந்த படத்தோட ஸ்டோரி எங்க போய் முடிய போகுது, கிளைமேக்ஸ் எதுவா இருக்கும் அப்படிங்கிற வரைக்கும் நம்ம ஈஸியாகவே கெஸ் பண்ணக்கூடிய வகையில தான் செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாவே இருக்கு. ஸோ இந்த படத்தோட ஸ்டோரியும் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் ரொம்ப ஓல்டு ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நம்ம ஈஸியாக யூகிக்கக்கூடிய ரொம்ப ஈஸியான ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே தான். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட மிகப்பெரிய நெகட்டிவ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஆனால் இந்த படத்தை காப்பாத்துறது இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், அப்புறம் இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்சஸ், இந்த விஷயங்கள் தான் இந்த படத்தை காப்பாத்துது. உங்களுக்கு ஆக்ஷன் த்ரில்லர் மூவிஸ்லாம் பிடிக்கும், ராவாக இருக்க ஃபைட் சீக்வன்ஸ் இருக்க ஆக்ஷன் ஆக்ஷன் மூவிஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட்டும் இருக்குது, அப்புறம் ரொம்ப வைலன்ஸும் இருக்குது. ஸோ இதை மனசில் வச்சுட்டு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.